அனைவருக்கும் வணக்கம். அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் வெளியிட்ட சாவகச்சேரி மருத்துவமனை சம்பந்தமான குற்றச்சாட்டுகள் பொய் என தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தினூடாக தகவல் பெற்றதாக பத்திரிகை ஒன்றில் செய்தி வெளியாகியிருந்தது. எனவே அர்ச்சுனா ராமநாதன் இதற்கு பதிலளிக்கின்ற போது, திட்டங்கள் திட்டங்கள் திட்டமிடப்படுகின்ற போது நீண்ட காலம் இழுத்தடிப்பு செய்யப்படுவதாகவும், அவ்வாறு செயற்படுகின்ற போது மக்களுக்கு எவ்வாறு அதன் பலனை பெற்றுக் கொடுப்பீர்கள் என்று சொல்லியும், ஒரு திட்டத்தை செயற்படுத்துகின்ற போது அதற்கு ஒரு கால எல்லை வரைக்க வரைய வரையறுக்கப்பட வேண்டும் என்று சொல்லியும், அவர்கள் அடுத்த வேலை அடுத்த திட்டம் வரும் வரையும் அந்த காலத்தை இழுத்தடித்து கொண்டு செய்வார்கள் என்று சொல்லியும், இதுவா நீங்கள் செய்கின்ற திட்டம் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் ஒரு தகவலை வெளியிட்டிருக்கின்றார். உண்மையிலே இது ஒரு உண்மையை உடைத்த ஒரு தகவலாகத்தான் காணப்படுகிறது. மக்கள் இந்த தகவல்களை அறிகின்ற போது மக்கள் விழிப்படைவார்கள் என்பதில் எந்தவித மாற்ற மாற்று கருத்துக்கும் இடமில்லை. எனவே மக்கள் இந்த செய்தியை அறிய வேண்டும் என்பதற்காக இந்த தகவலை வெளியிடுகின்றோம். இது போன்ற காணொலிகளை நீங்கள் பார்ப்பதற்கு எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் அல்லது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்பவராக இருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நல்ல கருத்துக்களை எழுதுங்கள். அருகில் இருக்கிற பெல் ஐக்கோனை அழுத்தி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். காணொலிக்குள் செல்வோம்.
மருத்துவர் அர்ச்சுனாவின் குற்றச்சாட்டு பொய், தகவல் அறியும் சட்டத்தினூடாக வெளிவந்த உண்மை என்ற ஒரு செய்திக்கு பதிலளித்த அர்ச்சுனா ராமநாதன் பின்வருமாறு கூறுகின்றார். அந்த குற்றச்சாட்டு பொய்யாகவே இருந்தது. விட்டுவிடுங்கள், விட்டுவிட்டு போகட்டும், அதனை நாங்கள் கருத்தில் கொள்ளவில்லை. அது வெறுமனே குற்றச்சாட்டுத்தானே. இது என்ன நியாயம்? ஒரு வைத்தியசாலை கட்டடம் கட்டுவதற்கென்றாலும் பரவாயில்லை, ஒரு கட்டட அலகு யூனிட் கட்டி முடிப்பதற்கு பத்தாண்டுகளுக்கு மேல் திட்டம் போட்டு வைத்திருக்கின்றார்கள் என்றால் இவர்களை என்னவென்று சொல்லி திட்டுவது? இதையெல்லாம் சாதாரண மக்கள் அறிந்தால் இந்த திட்டம் போட்ட உங்களையும் இதற்கு வருடந்தோறும் தவறாமல் நிதி விடுப்பு செய்த உங்களையும் என்னவென்று கூப்பிடுவார்கள் என்று சற்று சிந்தித்து பாருங்கள். திட்டத்தின் பெயர் சாவகச்சேரி ஆதார மருத்துவமனையின் அவசர மருத்துவ அலகு யூனிட். திட்ட செயல்முறை பத்து வருடங்களாக நடந்து வருகிறது. இன்னும் எத்தனை வருடங்கள் செல்லுமோ தெரியவில்லை. திட்டத்தின் பெயருக்கும் உங்களுடைய செயற்பாட்டிற்கும் கூட கொஞ்சமும் சம்பந்தம் இல்லையே. இதனை நீங்கள் எப்படி கட்டி முடிக்கிறது? பின்பு எப்போ இந்த அவசர மருத்துவ அலகு இயங்க ஆரம்பிக்கிறது? மக்களுக்கு எப்போது அவசர மருந்து சேவை வழங்குகிறது? இந்த திட்டம் மட்டுமல்ல, பெரும்பாலான திட்டங்கள் இவ்வாறு தான் நடைபெறுகின்றன. மக்கள் விரல் நீட்டி கேட்க மாட்டார்கள் என்ற தைரியம் தான் இவற்றுக்கு எல்லாம் காரணம். இந்த செயற்பாட்டிற்கு சம்பந்தப்பட்டவர்கள் என்ன விளக்கம் சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. நான் நினைக்கின்றேன், இந்த திட்டத்தில் வேலை செய்யும் அல்லது பங்கு பெறும் அத்தனை பேரும் வேறு திட்டங்களில் வேலைவாய்ப்பு கிடைக்கும் வரை இந்த திட்டத்தை கொண்டு நடத்துவதுதான் திட்டம் போல் தெரிகின்றது. இது எப்படியோ மக்களின் வரிப்பணம் நல்லபடியாக நாசமாகட்டும்.